எல்லாம் அல்ல மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்தில் 2, 5, 9, 10, 11ஆம் இடங்கள் பலவீனமுற்று அத்துடன் அவர்களுக்கு பாதக மாரக தசாபுத்திகளோடு கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் காலம் அவர்கள் செய்கின்ற தொழிலில் பண கஷ்டமும் அதேபோல் குடும்பத்தில் வாழ்க்கையிலும் மன கஷ்டங்களும் ஒரு சேர ஏற்படும். அப்படிப்பட்ட பண கஷ்டமும் மன கஷ்டமும் ஒருங்கே நிவர்த்தியுற அரியலூர் அருகே கல்லங்குறிச்சி என்கிற ஸ்தலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய எல்லாமல்ல கலியுக வரதராஜ பெருமாள் சுவாமிக்கு அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர பண கஷ்டமும் மன கஷ்டமும் நிவர்த்தியுற்று வாழ்வில் சகல வளமும் நலமும் தொழில் விருத்தியும் அடைவீர்கள். சிவா.
ॐ अच्युताय नमः। ॐ अनन्ताय नमः। ॐ गोविन्दाय नमः।